பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல ஹதீசுகளில் சொன்னாங்க, கபருடைய வேதனைக்கு பெரும் காரணமாக இருப்பது ஒழுங்கா சுத்தம் செய்யாமல் இருப்பது. நம்முடைய பசங்க வாலிப வயது இந்த மாதிரி விஷயத்துல கவனம் செலுத்துறாங்களா? பாத்ரூம் போறான், உடனே வந்துடுறான், சரியா கழுவுனானா, சிறுநீர் துளிகள் ஆடையில உடம்புல படாம கவனமாக இருந்தானா? அல்லாஹ் நமக்கு எவ்வளவு லேசான மார்க்கத்தை தந்திருக்கிறான். பனு இஸ்ரவேலர்கள் அவங்களுக்கு ஆடையில சிறுநீர் பட்டுடுச்சுன்னு சொன்னா அந்த ஆடையை வெட்டி தான் எடுக்கணும், கழுவுனா பத்தாது, ஆடையை வெட்டி எடுக்கணும். நபிஸ்லாம் சொன்னாங்க, ஆடையை வெட்டி எடுத்தாதான் அவங்களுக்கு கூடும் தொழுகை. நமக்கு அப்படி இல்லை, தண்ணீரால் கழுவினாலே போதும். அப்போ சிறுநீர் கழிக்கிற நேரத்தில் அந்த சிறுநீர் துளிகள் தெரிக்காமல் பாதுகாக்கணும். ஆம், பிள்ளைங்களுக்கு இந்த ஒழுக்கங்கள், இந்த சின்ன சின்ன சட்டங்கள், இதையெல்லாம் யார் சொல்லிக் கொடுக்கிறது? இதை சொல்லிக் கொடுக்கலன்னா அந்த பசங்க எப்படி வளர்றாங்க? அந்த பசங்களுக்கு எந்த தீனுடைய பொறுப்பும் இல்லை. ஏன்னா இந்த தாய்மார்களுக்கு அக்கறை கிடையாது. பையன் எங்கே போகிறான், யாரோடு பழகிறான். இப்போ நமக்கு குழந்தைகளுடைய தர்பியத்தை விட நாலு பெண்கள்கிட்ட பேசுறது தான் முக்கியம். குழந்தைகளுடைய வளர்ப்பை விட வெளியில் போய் சுற்றுறது மட்டும்தான் நமக்கு முக்கியம். இந்த பிள்ளைங்களுக்கு நாம சரியான விஷயத்தை சொல்லிக் கொடுக்க தவறிட்டோம். அந்த பையன் செய்யக்கூடிய எல்லா தவறுகளும் இந்த தாய் தந்தையருக்கு தான் எழுதப்படும். இவங்க தான் பெரிய குற்றவாளிகளாக கருதப்படுவாங்க. இதைத்தான் முன்னோர்கள் பயந்தாங்க, நம்முடைய பிள்ளைகள் பாவம் செஞ்சா அந்த பாவம் நம்மைத்தான் சாரும் என்று. எனவே தாய்மார்களே, உங்களுடைய கால நேரங்களை குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. குழந்தைகளுக்கு நல்லவர்கள் பெரியார்களுடைய வரலாறுகளை சொல்லிக் கொடுக்கணும். சஹாபி பெண்மணிகள் சொல்லிக் கொடுப்பாங்க. சின்ன குழந்தைகளுக்கு பத்ருடைய வரலாறை சொல்லுவாங்க, பெருமானாருடைய போர்களுடைய வரலாறை சொல்லுவாங்க, ஹிஜ்ரத்தின் போது நடந்த கஷ்டங்கள் என்ன, ஹிஜ்ரத்துக்காக மக்கள் எவ்வளவு சிரமப்பட்டாங்க, அது போன்ற வரலாறுகள். வீட்டில் அப்படியான நூல்கள் இல்லை, நூல்கள் இருந்தாலும் வாசிக்கப்படுவதும் இல்லை. இப்போ நம்முடைய காலையிலிருந்து இரவு வரையிலான நேரத்தை நம்ம என்னதான் செய்கிறோம் தாய்மார்களை யோசித்து பாருங்க. அப்பப்போ ஒரு சில பயான்களுக்கு வந்து விட்டு போனால் பத்தாது. நம்ம சொன்ன எல்லா விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிச்சா இந்த குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வருவாங்க. அப்போ குழந்தைகளுடைய விஷயத்தில் மெயின் கவனம் செலுத்தணும்.